Hi, hello and welcome to Rudhraprarthana audio நாவல்கள். நீங்க ஆவலோடு காத்திருக்க நெஞ்சம் தடுமாறுதே கதையின் அடுத்த பதிவோடு வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே வர்ஷு. நீங்க இந்த சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்துக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகிடும். வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் மூன்று. உணவை முடித்து அமர்ந்திருந்த மருமகனிடம், நீங்க தான் மாப்பிள்ள எப்படியாவது அஞ்சுவுக்கு புரிய வச்சு உங்க மாமாவுக்கும் எடுத்து சொல்லணும். ஒவ்வொரு முறையும் எப்ப அனுப்பி வைக்க போறீங்கன்னு கேட்குற சம்பந்தி அம்மாவுக்கு என்னால பதில் சொல்ல முடியல. அதுவும் அவங்க சின்ன மகனுக்கு அடுத்த வாரம் கை நனைக்க போறாங்களாம். அஞ்சுவை பத்தி கேட்குற சொந்தங்கள் யாருக்கும் பதில் சொல்ல முடியலைன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அஸ்வின் தம்பி வேற அஞ்சுவால அவர் கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டாராம். சம்பந்தி அம்மா, இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, இனியும் அஞ்சு அங்க வரலன்னா நாங்க வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டி இருக்கும்னு சொல்றாங்க என்றார் கலக்கத்தோடு. அதுக்கு அவ என்னம்மா சொன்னா என்று அருணா கேட்கவும், என்னடி சொல்லுவா, வழக்கம் போலதான் முடியாது, இன்னொரு குழந்தை பெத்து கொடுக்க சொல்லி கேட்க மாட்டேன்னு உறுதி கொடுக்க சொல்லுங்க, அப்புறம் கிளம்புறேன்னு பிடிவாதமா இருக்கா. இதெல்லாம் நடக்கிற காரியமா? போன இடத்துல அனுசரிச்சு போகாம தன் ராஜ்யத்தை நடத்தணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அவ இழுக்கிற இழுப்புக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு உங்க பொண்ணு கிட்ட சொன்னீங்களா என்று அருணா சொல்லவும், அத்தை அவளுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க, ஏன் கஷ்டப்படுத்துறீங்க என்றான் ஜெகன். எனக்கு மட்டும் ஆசையா என்ன மாப்பிள்ள, ஆனா சின்ன மாப்பிள்ள அவங்க அப்பா அம்மா எல்லாருமே ஆம்பளை பையன் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. இது ஒன்றும் தப்பு இல்லையே. உங்க மாமாவே மூணு பொண்ணு பிறந்த பிறகும் பையன் பிறந்துட மாட்டானான்னு எதிர்பார்த்துதான் கடைசியா நாங்க அஞ்சலியை பெத்தோம். இது எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதானே, இதை எப்படி தப்பு சொல்ல? இந்த பொண்ணு தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா என்றார் வேதனையோடு. அவளை நீ வீட்டோட உட்கார வச்சு சோறு போட்டுட்டு இருக்கிறதாலதான் கொழுப்பெடுத்து போய் பேசிட்டு இருக்காமா. இனியும் மயிலே மயிலே இறகு போடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காம முதல்ல அவளை இங்கிருந்து அனுப்புங்க என்ற அருணாவிற்கு அப்படி ஒரு ஆற்றாமை இருக்காதா பின்னே? கடந்த சில மாதங்களாகவே தாய் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் அஞ்சனாவின் பிரச்சனையை பேசுவதே வாடிக்கையாக இருக்கிறது. பிறந்த வீட்டில் சீராடவோ ஓய்வு எடுக்கவோ அருணாவிற்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை. தன் ஆதங்கத்தை அருணா கொட்டி முடிக்க அவள் கணவனோ, சரி அத்த, நான் அஞ்சு கிட்ட பேசி பார்க்கிறேன் என்றான். அம்மாவையே மதிக்காதவ நீங்க சொல்றதை மட்டும் கேட்டுடவா போறா, அவகிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க போய் வேலையை பாருங்க என்றாள். என்ன பேசுற அருணா, அத்தை இங்க வர சொன்னதே அஞ்சு மனசை மாத்துறதுக்கு தானே என்றான். நீங்க அவளுக்கு அக்காவா இல்ல நானா? நீங்க அப்பா எல்லாரும் அவளுக்கு கொடுக்கிற இடம்தான் இன்னும் அவளை இங்கிருந்து போக விடாம பண்ணுது. அம்மா கூப்பிட்டாங்கன்னா அவங்களோட நில்லுங்க, அஞ்சு கிட்ட நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை என்றாள் கராராக.
அருணா, நாம சொன்னா அவளுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தான் மாப்பிள்ளைய வர சொன்னேன். இப்போ அவரையே பேச வேண்டாம்னு சொன்னா என்னடி அர்த்தம்? மா, இவர் பேசினா அவ இன்னும் தலை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இங்கிருந்து அசையவே மாட்டா என்றவள் தன்னையே பார்த்திருந்த ஜெகனிடம், இன்னும் என்ன பார்வை, இந்த பிரச்சனையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்று கணவனை அனுப்பி வைத்தவள் குழந்தைகளை ஈஸ்வரியிடம் கொடுத்துவிட்டு தங்கையிடம் சென்றாள். வெளியில் அமர்ந்திருந்த அஞ்சனாவிடம், என்ன இன்னைக்கு வேலைக்கு போகலையா என்றதும், இல்ல அருணா, எங்க முதலாளியோட சொந்தக்காரர் இறந்துட்டாங்கன்னு இன்னைக்கு லீவ் விட்டுட்டாங்க என்ற அஞ்சனா கடந்த நான்கு மாதங்களாகவே அவர்கள் வீட்டு அருகில் இருக்கும் கார்மெண்ட்ஸில் வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறாள். முதல் முறை அபார்ஷன் ஆனபோது அவள் இங்கிருந்த இரண்டு மாதங்களும் அவளை தங்கமென தாங்கிய குடும்பம் இப்போது கணவனை பிரிந்து வந்ததில் அவளை ஒதுக்குவதை நன்றாக உணர்ந்தவள் வேலைக்கு செல்ல முடிவெடுத்திருந்தாள். ஆனால் கல்லூரி படிப்பு கூட முடிக்காதவளுக்கு அப்படி என்ன பெரிதாக வேலை கிடைத்துவிடும்? டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் முதலில் வேலைக்கு சேர்ந்தவள் அங்கு சொன்ன காலை ஒன்பது முதல் இரவு ஒன்பது வரையிலான நேரம் அவளுக்கு ஒத்து வராததால் பத்து நாட்களிலேயே நின்று விட்டவள் அதன் பிறகு கார்மெண்ட்ஸில் வேலைக்கு சேர்ந்திருந்தாள். அதோடு அவள் இங்கு வந்தபோது குழந்தைக்கு ஆண்டு விடுமுறை விட்டிருந்தனர். வேன் ஃபீஸ் கட்டுவதற்கு வெங்கடேசன் தயாராக இருந்த போதும் அஞ்சனாதான் தந்தையின் கஷ்டம் உணர்ந்து அவரை பிள்ளையின் படிப்புக்கு செலவிட சொன்னவள் ஒரு மணி நேர பயணத்திற்கு பதிலாக பள்ளி மாற்றவும் வற்புறுத்தினாள். ஆனால் மாப்பிள்ளைக்கு தெரியாமல் இதை செய்வதில் வெங்கடேசனுக்கு உடன்பாடு கிடையாது. என்ன இருந்தாலும் பெற்றவருக்கு மகள் குறித்த தகவல் சென்று சேர வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தவர் அசோக்கிற்கு அழைத்து சொல்லிவிட்டார். அஞ்சனாவின் முடிவை கேட்டவனுக்கு அப்படி ஒரு கோபம். எடுத்ததுமே, அவ போடுற தாளத்துக்கெல்லாம் ஆடிட்டு இருப்பீங்களா? அவளுக்கு தான் புத்தி இல்லைன்னு பார்த்தா நீங்களும் நல்லது கெட்டது எடுத்து சொல்லாம உங்க இஷ்டத்துக்கு செய்யறது எதுவும் சரியில்லை என்றான் ஆவேசமாக. அதுக்காக குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பாம இருக்க முடியாதே மாப்ள என்றதும், அவ தான் அறிவில்லாம பேசுறான்னு பார்த்தா அவளுக்கு புத்தி சொல்லாம குழந்தைய அங்கேயே சேர்க்கிறதா சொல்றீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை உங்க பொண்ணை இங்க அனுப்பி வைக்கிற எண்ணமே இல்லை போல. அப்படி இருந்தா காலம் முழுக்க அங்கேயே வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்னும் கவலை இல்லை என்றான். அப்படி இல்லை மாப்பிள்ள, ஆனா அஞ்சு குழந்தை வேண்டான்னு சொல்றதை நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கலாமே என்று வெங்கடேசன் தன்மையாகத்தான் சொன்னார். என்ன புரிஞ்சுக்கணும்? பிள்ளை பெத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்றவ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? எங்க வீட்டுக்கு ஆம்பளை வாரிசு வேணும்னு கேக்குறோம், இது தப்பா என்று சட்டென எகிறினான் அசோக். அது தப்பில்லை மாப்பிள்ள, ஆனா அதுக்கு முன்னாடி குழந்தைய கலக்க சொன்னது உங்களுக்கே சரின்னு படுதா என்றார். என்ன மாமா பேச்சு வித்தியாசமா இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியாமையா அது நடந்தது என்றான்.
இல்லைன்னு சொல்லல, ஆனா இப்போ குழந்தை வேணும்னு கேட்கிறவர் அப்போ அந்த குழந்தைய என்றவருக்கு அதற்கு மேல் எப்படி பேசுவது என்று புரியவில்லை. ஆமா, அப்போ வேண்டான்னு தோணுச்சு கலைக்க சொன்னேன், இப்போ வேணும்னு தோணுது பெத்துக்கலான்னு சொல்றேன் என்று திமிராகவே சொன்னவனின் பேச்சில் சங்கடம் கொண்ட வெங்கடேசன், பாப்பா பற்றி இனி நீங்க அஞ்சு கிட்ட பேசிக்கோங்க, நாளைக்கு எது ஒன்றும் உங்களுக்கு தெரியாம இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த தகவல் சொல்லியிருக்கேன், இது என்னோட கடமை, நான் சொல்லிட்டேன் என்று வைத்து விட்டவர் மகளிடம் வந்து விஷயத்தை சொன்னதற்கு அவள் முகத்தில் சொல்லிலடங்கா வேதனை. விட்டுடுங்கப்பா, அவருக்கெல்லாம் சொன்னா புரியாது என்றாள். அப்போ இப்படியே இருக்க போறியா அஞ்சுமா என்றதும், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலப்பா, ஆனா அவரை நம்பி இன்னொரு குழந்தைக்கு நான் தயாரா இல்லை என்ற போதே அவள் குரல் உடைந்தது. மகளின் தலையை ஆதூரமாக வருடி அஞ்சுமா என்றவரின் குரலும் தழுதழுத்தது. நான் பட்ட வலி வேதனை உங்களுக்காவது புரியுதே, அதுவரை எனக்கு சந்தோஷந்தான்ப்பா என்ற மகளின் இமையோரம் நீர் கசிய வெங்கடேசனுக்கோ நெஞ்சில் குருதி கசிந்தது. இப்பவும் என்னால அந்த நாளை மறக்க முடியாதுப்பா. அதுவும் அந்த குழந்தைய பெத்துக்கிட்டா அதுக்கு அப்பாவா அவரோட இனிஷியல் போடக்கூடாதுன்னு சொன்னதை என்னால இந்த ஜென்மத்துல மறக்க முடியாது என்று கலங்கிய விழிகளோடு தந்தையை பார்க்க வெங்கடேசன் கண்களிலும் ஈரம். இருக்காதா பின்னே? அன்று மகள் இரண்டாம் முறையாக கருவுற்றதை அறிந்து குடும்பமே அத்தனை மகிழ்ந்திருந்தது. ஆனால் பிடிவாதமாக குழந்தை வேண்டாம் என்று அசோக் அன்று பேசிய பேச்சுக்களை இன்னுமே அவராலும் மறக்க முடியாது. சிசுவை அழிக்க வேண்டாம் என்று அஞ்சனா எத்தனையோ அசோக்கிடம் போராடிய போதும் அவன் அதற்கு தயாராகவே இல்லாததில் முகமறியா சிசுவை இழந்தவளின் நெஞ்சம் வெகுவாக ரணப்பட்டு போனது. அசோக் விருப்பப்பட்டு அஞ்சனாவை கட்டி வைக்க சொன்னானே தவிர திருமணத்திற்கு பிறகு அவளுடனான வாழ்க்கை காதலாக இல்லாமல் கடமையாகத்தான் சென்றது. அதிலும் அசோக்கின் நண்பர்கள் வட்டம் மிக பெரியது. ஆபீஸ் முடிந்து வீட்டிற்கு வந்ததும் உடை மாற்றிக்கொண்டு நேரே நண்பர்களை பார்க்க சென்று விடுபவன் விளையாட்டு பேச்சு என்று அன்றைய பொழுதை நண்பர்களுடன் செலவிட்டு இரவுதான் வீடு திரும்புவான். ஒன்பது மணி அளவில் வீடு வந்தான் என்றால் அனைவருடனும் உணவை முடித்துக்கொண்டு டிவியில் மூழ்கி விடுவான். அவன் போக்கு குறித்து அஞ்சனா ஏதாவது கேட்டால் கூட ஜெயந்தி மகனை விட்டு கொடுக்காமல் அவள் வாயை அடைத்து விடுவார். திருமணத்திற்கு முன் குடும்பம், நண்பர்கள், வேலை என்று எப்படி இருந்தானோ அதுபோலவேதான் திருமணத்திற்கு பிறகும் இருந்தான். எந்தவித மாற்றமும் கிடையாது. அனைத்தும் மனதின் நிழலாட தன் கையில் இருந்த குழந்தையின் உடைக்கு பட்டன் தைத்தவாறே, சொல்லு அருணா, என்ன விஷயம் என்று கேட்ட அஞ்சனாவிற்குமே தெரியும் அவள் பேசப்போவது தன்னை பற்றித்தான் என்பது. இருந்தாலும் அவளாகவே ஆரம்பிக்கட்டும் என்று காத்திருந்தாள். உனக்கு உன்னோட சுயநலம் தான் பெருசா இருக்கும் அஞ்சு, மத்த யாரை பத்தியும் நினைச்சு பார்க்க மாட்டேங்கிற என்று கடுமையாகவே தான் ஆரம்பித்தாள் அருணா.
அஞ்சனா தலையை உயர்த்தி பார்க்கவும், அர்ச்சனா மட்டுமில்ல, அங்க உன் மச்சினனுக்கும் கல்யாணம் பேசியிருக்காங்களாம். அண்ணியா நீ அங்க இருக்கணும்னு குடும்பமே எதிர்பார்க்குதுடி. ஆனா நீ இங்க இருந்து அசைய மாட்டேங்கிற. என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல என்றிட அவளிடம் கனத்த மௌனம். உன்கிட்ட தாண்டி பேசுறேன், அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்றதுமே ஒரு பெருமூச்சை எடுத்து விட்டவள், உனக்கு எல்லாம் சரியா இருக்கா அருணா, ஆனா எனக்கு அப்படி இல்லை. அதுக்காக நான் என்ன செத்துடுவா முடியும்? அப்படியே செத்துட்டா அது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாகிடுமா? நீயே சொல்லு என்று பொறுமையாகவே கேட்க பதறிப்போனது என்னவோ அருணாதான். என்னடி சாவு அது இதுன்னு பேசுற, எங்கிருந்து உனக்கு இந்த எண்ணம் வந்தது என்றதும், ஒவ்வொரு முறையும் நீங்க எல்லாரும் கேட்கிற மறைமுக கேள்வியே எப்போ இங்கிருந்து இடத்த காலி பண்ண போற என்பதுதான். ஏன் எனக்கு இங்க உரிமை இல்லையா? உனக்கு எப்படி அம்மா வீடோ அதே மாதிரிதான் எனக்கும். என்னைக்காவது நீ ஏன் இங்க வரேன்னு நான் கேள்வி கேட்டிருப்பேனா? அப்புறம் என்ன என்ன மட்டும் கேக்குறீங்க என்றவள் ஒரு பெருமூச்சோடு, நான் யாரையும் நினைச்சு பார்க்கலன்னு உனக்கு தெரியுமா அருணா என்றாள் பொறுமையாகவே. இதான் இதுதான் வேணாங்கிறோம். கூட பிறந்த என்னையே இப்படி குத்துற மாதிரி பேசுறியே, அங்க எவ்வளோ பேசியிருப்ப. ஒவ்வொரு முறையும் உனக்கு பஞ்சாயத்து பேசுறதை தவிர எங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறியா? பொண்ணுக்கு பொறுமை வேணும். விட்டு கொடுத்து போறதால நம்ம ஒன்னும் கெட்டு போயிட மாட்டோம். அதுக்காக என்ன பண்ணணும்னு சொல்ற? எதை விட்டு கொடுக்கணும், எதை கொடுக்க கூடாது, எங்க வளையணும், எங்க நிமிரணும்னு எனக்கும் தெரியும். நீ சொல்ற மாதிரி வளைஞ்சு உடஞ்சு போக நான் தயாரா இல்லை என்றாள் உறுதியான குரலில். இதோ பாரு அஞ்சு, உன்னை யாரும் பத்து பதினஞ்சு குழந்தைகள் பெத்து கொடுக்க சொல்லலையே. ஆசைக்கு பொண்ணு பெத்துட்ட, இப்ப ஆஸ்திக்கு ஒரு ஆம்பளை பையனை எதிர்பார்க்கறாங்க. இதுல என்ன தப்ப கண்ட என்றவளை முடிக்க விடாமல், ஒருவேளை அடுத்ததும் பொண்ணா பிறந்தா என்று கேள்வியாக பார்த்தாள் அஞ்சனா. இப்படி குதர்க்கமா பேசுறத முதல்ல நிறுத்து அஞ்சு. உன் வாழ்க்கையில மட்டும் இல்ல, அசோக் ஆர்த்தி எல்லார் வாழ்க்கையுமே சிறப்பா இருக்கும். நீ இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதால ரெண்டு குடும்பத்திலையும் நிம்மதி இல்லடி, அதை புரிஞ்சுக்கோ என்றதும், உன் குடும்பத்தை விட்டுட்ட என்று வெறுமையான குரலில் அஞ்சனா எடுத்து கொடுக்க, ஆமா, உன்னால என் மாமியார் வீட்டுல எனக்கு பதில் சொல்ல முடியல. அதோடு இப்போ அர்ச்சனாவை பார்க்க இருக்கிற மாப்பிள்ளைகளை எவ்வளோ நாளா அப்பாவும் அம்மாவும் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு என்று ஆற்றாமையோடு தங்கையை பார்த்தாள். புரியாம இல்ல, ஆனா உனக்கு என்னோட நிலைமை தெரிஞ்சும் எப்படி இப்படி எதுவும் நடக்காத மாதிரி பேச முடியுது அருணா? இத பாரு அஞ்சு, என் ஃப்ரெண்டுக்கு கூட தான் முதல் குழந்தை குறைபாடு இருக்குன்னு சொல்லி அபார்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்த குழந்தை தான் அவளுக்கு நல்லபடியா பிறந்தது. இதோட இருபத்தி அஞ்சாவது முறையா சொல்லிட்ட அருணா, உனக்கே தெரியும் அந்த குழந்தைய நான் குறைபாடுனால அபார்ஷன் பண்ணலன்னு என்றவளுக்கு சட்டென அன்றைய நினைவில் கண்களில் கண்ணீர் நிறைந்து விட்டது. புறங்கையால் அதை துடைத்தபடி, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ என்றாள். காரணம் எதுவா இருந்தா என்ன அஞ்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அதையே பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்காம அடுத்ததை பார்த்துட்டு போ. இவ்வளோ அடமா இருக்கிறது யாருக்குமே நல்லதில்லை, முக்கியமா ஆர்த்திக்கு.
நான் அனுபவிச்சதை நீ அனுபவிக்கல அருணா. அத்தான் ரொம்ப தங்கமானவர் என்று ஆரம்பிக்கவும், அவர் எதுக்கு இதில் இழுக்கிற? உன் வாழ்க்கையை கெடுத்து கூட பிறந்தவங்க வாழ்க்கையும் கெடுக்காதன்னு சொல்றேன். ஏண்டி உனக்கு புரிய மாட்டேங்குது? நான் யார் வாழ்க்கையையும் கெடுக்கல அருணா. நான் இங்க இருக்கிறது பாரமா இருக்குன்னு அப்பா சொல்லட்டும், அப்புறம் நான் என்ன பண்ணலான்னு முடிவு பண்றேன் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டாள் அஞ்சனா. உன்கிட்ட போய் பேச வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், எப்படியாவது போ, எனக்கு என்ன வந்தது என்று நொடித்தவள் வாசலிலேயே நின்று மகள்களின் பேச்சை அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்த ஈஸ்வரியிடம், உன் பொண்ணு தானும் படுக்க மாட்டா, தள்ளியும் படுக்க மாட்டா, அவளோட மாரடிக்க என்னால முடியாதுமா. இன்னும் ஏதாவது பேசினா அவ என்னையும் வீட்டு வாசப்படி மிதிக்க விடாம பண்ணிடுவா. நீயாச்சு உன் மகளாச்சு, என்ன ஆள விடு என்று கைகளை கூப்பி விட்டாள். இப்படி பேசினா என்னடி அர்த்தம், அச்சுக்கு மாப்பிள்ள என்றதுமே, இவ இருக்கிற வரைக்கும் மத்த பொண்ணுங்க வாழ்க்கை விளங்கன மாதிரி தான். அருணா என்னடி பேசுற, போமா சும்மா என் வாயை கிளறாம என்று கோபமாக சொன்னவள் அதே வேகத்தில் பையை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளையும் அழைக்க ஈஸ்வரி தவித்து போனார்.